வணக்கம் கனகதாரா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செம்மேடு கிராமத்தில் இயங்கி வரும் ராஜஸ்ரீ சர்க்கரை ஆலை பாலப்பாடி சர்க்கரை ஆலையில் பாலப்பாடி கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார் மகன் புருஷோத்தம் என்பவர் சர்க்கரை உற்பத்தி பிரிவில் ஆபரேட்டராக கடந்த 3 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இன்று வழக்கம் போல புருஷோத்தமன் பணிக்கு வந்து தனது பணியினை மேற்கொண்ட நிலையில் சர்க்கரை ஆலையில் இயந்திர கோளாறு காரணமாக சர்க்கரை பாகு செல்லும் குழாயின் இரும்பு மேல்பாகம் வெடித்ததில் சம்பவ இடத்திலேயே புருஷோத்தமன் தலை சிறிது விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தார். இச்சம்பவம் அறிந்து விரைந்து வந்த நல்லான் பிள்ளை பெற்றால் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இறப்பு குறித்து தீவிரமாக சக்கர ஆலையிலும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அதாவது காலை 7 மணிக்கு பணிக்கு சென்று 9 மணி அளவில் பிராய்லர் வெடித்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்.